அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி அலா குல்லி ஹால். எல்லா புகழும் புகழ்ச்சியும் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ஒருவனுக்கு உரித்தாகட்டுமாக. ஆமீன். அல்லாஹ் தஆலா நமக்கெல்லாம் தராவீஹ் தொழக்கூடிய பாக்கியத்தையும் நோன்பு வைக்கக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹ் கொடுத்தான். அல்ஹம்துலில்லாஹ் சும்ம அல்ஹம்துலில்லாஹ். மீதம் இருக்கக்கூடிய நோன்பையும் தராவீஹையும் சலாமத்தான முறையில் நிறைவேற்றக்கூடிய நசீபை அல்லாஹ் தருவானாக. ஆமீன். அல்லாஹ் தாலா நம்ம துணை பேருக்கும் நோயற்ற வாழ்வை தருவானாக, கடனில்லாத வாழ்வை தருவானாக, குர்ஆனை அதிகம் அதிகம் ஓதுவதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. அல்லாஹ் தாலா தன்னுடைய மேலான கிருபையை கொண்டும் மகஃபிரத்தை கொண்டும் அல்லாஹ் தாலா நம் அத்துணை பேரையும் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸின் சோனத்தில் சேர்த்துக் கொள்வானாக. ஆமீன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மார்க்கத்தில் சிறந்தது பேணுதல் என்பதாக சொன்னார்கள். எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் அதிலே நாம் பேணுதலாக அல்லாஹ் எதை ஏவியிருக்கிறானோ அதை எடுத்து நடக்க வேண்டும், எதை விட்டும் தடுத்திருக்கிறானோ அதை விட்டும் தவிர்த்து கொள்ள வேண்டும். திருக்குர்ஆனிலே அல்லாஹ் சொல்லிவிட்டான், ஹலால் என்பதும் தெளிவாக இருக்கிறது, ஹராம் என்பதும் தெளிவாக இருக்கிறது. ஆனால் இந்த இரண்டுக்கும் மத்தியில் உள்ள முஸ்தபிஹாத் என்று சொல்லப்படக்கூடிய சந்தேகமானது குறித்து நாம் என்ன செய்வது? அவைகளை விட்டும் தவிர்த்து கொள்ள வேண்டும். அதுதான் பேணுதல். அதெல்லாம் பார்த்துக்கலாம் அப்படின்னு என்ன செய்யக்கூடாது, இந்த சந்தேகமான விஷயங்களை நாம் செய்துவிடக்கூடாது. யார் ஒருவர் அப்படிப்பட்ட சந்தேகமான விஷயங்களை செய்கிறாரோ அவர் ஹராமை செய்து விட்டார் என்பதாக வருகிறது. எனவே சந்தேகமானதை தவிர்த்து கொள்ள வேண்டும். ஹராமை தவிர்த்து கொள்வதற்கு பெயர் பேணுதல் கிடையாது. ஏனென்று சொன்னால் ஹராம் என்பது கட்டாயம் தவிர்க்க வேண்டும். ரெண்டுக்கும் மத்தியில் செய்யலாமா செய்யக்கூடாதா, கூடுமா கூடாதா, சாப்பிடலாமா சாப்பிடக்கூடாதா என்று வருகிற போது அதிலே பேணுதல் எதுவென்று சொன்னால் அதை விட்டும் தவிர்ந்து கொள்வதற்கு பெயர்தான் பேணுதல் என்பதாக நமக்கு ஹதீஸின் மூலமாக தெரிய வருகிறது. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள்ட்ட ஒரு 5 விஷயம் சொன்னாங்க. அதில் முதலாவது விஷயம், நீ வணக்கசாலியாக ஆக வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹ் தடுத்ததை விட்டு தவிர்ந்து கொள் என்பதாக சொன்னாங்க. நம்ம நினச்சிருப்போம், வணக்கசாலியாக ஆகணும்னா ஒரு நாளைக்கு 50 ரக்காய் தொழுகணும், 100 ரக்காய் தொழுகணும், குர்ஆனை அதிகமாக ஓதணும், இஸ்திக்ஃபார் அதிகமாக ஓதணும், அதிகமாக தான தர்மம் செய்யணும், இதுக்கு பேர் தான் வணக்கசாலி என்பதாக நாம் எல்லாம் நினைத்து வைத்திருக்கிறோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீ வணக்கசாலியாக ஆக வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹ் எதையெல்லாம் தடுத்திருக்கிறானோ அவைகளை விட்டும் தவிர்ந்து கொள், நீ வணக்கசாலியாக ஆகிவிடுவாய் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. எனவே அப்படிப்பட்ட வணக்கசாலியாக நாம் எல்லாம் மாறணும். அல்லாஹ் தஆலா அத்துணை பேருக்கும் தௌஃபீக் செய்வானாக. இப்படித்தான் வலிமார்களும் சரி சஹாபாக்களும் சரி சந்தேகமானதை விட்டு தவிர்ந்திருக்கிறார்கள். அவர்கள் அந்த விஷயத்தில் பேணுதலை காட்டியிருக்கிறார்கள். ஹஸரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவங்க அரசாங்க ரீதியாக அவங்க மூலியமாக ஒரு வேலை நடைபெற வேண்டியது இருந்தது. ஒரு நபருக்கு வந்து உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார், அமீருல் முஃமினீன் அவர்களை இந்த காரியம் செஞ்சு கொடுங்க. ஹஸரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சரியத்திற்கு மாற்றமாக எந்த ஒரு காரியத்தையும் செய்ய மாட்டாங்க, அதனால் முடியாதுன்ட்டாங்க. அந்த நபர் என்ன செஞ்சார்? தன்னுடைய காரியத்தை நடக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி என்ன செஞ்சாருன்னா, ஹஸரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய மனைவி கிட்ட போய் 2 தலையணை அன்பளிப்பாக கொடுத்தார். அவங்களும் சரி யதார்த்தமாக கொடுக்குறாங்கன்னு சொல்லி வாங்கி வச்சுக்கிட்டாங்க. அமீருல் முஃமினீன் ஹஸரத் உமர் ரலியல்லாஹு வீட்டுக்கு போகிறாங்க, 2 தலவாணி இருந்துச்சு, தலையணை. இது வாங்கினீங்களான்னு கேட்டாங்க. இல்லை, ஒருத்தர் அன்பளிப்பாக கொடுத்தார். யாரு கொடுத்தார்? இந்த நபர் கொடுத்தாருன்னு ஹஸரத்து உமர் ரலியல்லாஹுடைய மனைவி சொன்னப்ப உமர் ரலியல்லாஹு கடுமையாக கோவப்பட்டாங்க. அவர் என் மூலமாக ஒரு காரியம் நடக்க வேண்டும் சொல்லி ஆசைப்பட்டார். நான் மறுத்ததின் காரணமாக இப்போ என்ன செய்கிறாரு, என்னுடைய குடும்பத்தின் மூலமாக அன்பளிப்புகளை கொடுத்து அதை செய்வதற்காக வேண்டி என்னை நிர்பந்திக்கிறார். இது அன்பளிப்பு கிடையாது, இது லஞ்சம். எனவே இதை தவிர்த்து கொள்ள வேண்டும் என்பதாக உடனடியாக என்ன செஞ்சாங்க, அந்த தலவாணை கொண்டு போய் அன்சாரி சஹாபி ஒரு பெண்ணுக்கும், ஏழை பெண்ணுக்கும், முஹாஜிரான ஒரு பெண்ணுக்கும் என்ன செஞ்சாங்க, அதை அன்பளிப்பாக கொடுத்தாங்க. எனவே இது போன்ற அன்பளிப்புகள், ஒருத்தர் பொறுப்பில் இருக்கிறாரு, அவர் மூலமாக ஏதாவது காரியம் நடைபெற வேண்டும் என்று சொன்னால் இது போன்று என்ன செய்வாங்க, அன்பளிப்புகளை கொண்டாந்து கொடுப்பாங்க. பொண்ணு என்ன செஞ்சிருவாரு, அந்த பொறுப்புதாரிகள் அதை செஞ்சு கொடுப்பாங்க. இதுவெல்லாம் பாவம் என்பதை நமக்கு முன்னோர்கள் வழிகாட்டி இருக்கிறார்கள். ஹஸரத் உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, இரண்டாம் உமர் என்று போற்றப்படுகிற ஹஸரத் உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அவங்களுக்கு ஆப்பிள் பழம் சாப்பிடணும்னு ஆசையாக இருந்துச்சான். அவங்களுடைய வரலாறு எழுதுறாங்க. ஹஸரத் உமர் ரலியல்லாஹு அப்துல் அசீஸ் அவங்களுடைய உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்கள்ட்ட அந்த அளவுக்கு அரசராக இருந்தாலும் என்ன செய்வாங்க, தேவைக்கு தான் என்ன செய்வாங்க, யாரிடம் அன்பளிப்பாக எதையும் வாங்கி சாப்பிட மாட்டாங்க. கூட இருக்க ஒரு நபர் சொன்னார், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கெல்லாம் சாப்பிட்ருக்காங்க, அன்பளிப்புகளை வாங்கி சாப்பிட்ருக்காங்க, அபூபக்கர் ரலியல்லாஹு வாங்கி சாப்பிட்ருக்காங்க, உமர் ரலியல்லாஹு வாங்கி சாப்பிட்ருக்காங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் மட்டும் ஏன் தவிர்க்கிறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னப்ப உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொன்னாங்க, யாரும் எனக்கு அன்பளிப்பாக தர்றதில்லை, என்னை வச்சு சில காரியங்களை செய்ய வேண்டும் என்பதற்காக வேண்டி என்ன செய்கிறாங்க, எனக்கு கொண்டு வந்து கொடுக்குறாங்க. இதுவெல்லாம் அன்பளிப்புகள் கிடையாது, இதுவெல்லாம் லஞ்சம்டாங்க. எப்படி பேணுதலாக இருந்திருக்கிறார்கள் தங்களுடைய அரசியல் வாழ்க்கையில், எப்படிப்பட்ட பேணுதலை அவர்கள் கடைபிடித்திருக்கிறார்கள் என்பதை நாம் பார்க்க வேண்டும். இன்றைக்கு எத்தனையோ அரசியல் தலைவர்கள் இருக்கிறார்கள், அவர்கள் அதன் மூலமாக எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதற்கு முன்மாதிரியாக நமக்கு வாழ்ந்து காட்டி இருக்கிறார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும், அதற்கு பின்னால் பொறுப்புகளில் வந்த ஹலீஃபாக்களும் ஹஸரத் உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களும். எனவே இப்படிப்பட்ட ஒரு பேணுதலான வாழ்க்கை தான் நாம் எல்லாம் கடைபிடிக்க வேண்டும். நமக்கெல்லாம் கேள்விப்பட்டு தெரிந்த வேலூர் அல் பாக்கியாத்து சாலிஹாத் அரபுக் கல்லூரியினுடைய ஸ்தாபகர் ஆலா ஹசரத் அவர்கள், நான் அடிக்கடி நினைவூட்டுவது உண்டு, அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் எவ்வளவு பேணுதலை கடைபிடித்தாங்க. அவங்களுடைய வீட்டில் சர்க்கரை இல்லை, அவர்கள் அந்த அளவுக்கு ஏழ்மையான நிலையில் இருக்கிறாங்க. ஆலா ஹசரத் அவர்கள் அவங்களுடைய வீட்டுக்கு விருந்தாளி வந்திருக்கிறாங்க. அவங்களுடைய மனைவி என்ன செய்கிறாங்கன்னா பால் வாங்கி என்ன செய்கிறாங்க, டீ போட்டு கொடுக்குறாங்க. யார் யாருக்கு, விருந்தாளிக்கும் என்ன செய்கிறாங்க, விருந்தாளிக்கும் ஆலா ஹசரத் அவர்களுக்கும் டீ போட்டு கொடுக்குறாங்க. ஆலா ஹசரத் அவங்க டீயை குடிக்கிறாங்க. டீயில் வந்து என்ன இருக்குது, சர்க்கரை இருக்குது. ஆலா ஹசரத்துக்கு தெரியும் இன்னைக்கு நம்ம வீட்டில் சர்க்கரை காலியாயிருச்சுன்னு தெரியும். தன்னுடைய மனைவிட்ட கேட்டாங்க, நம்ம வீட்டில் சர்க்கரை காலியாயிருச்சு, எப்படி நீங்கள் டீயில் சர்க்கரை போட்டீங்க? அவங்க மனைவி சொன்னாங்க, மதரசாலேருந்து கொஞ்சோண்டு வாங்கினேன்னாங்க, மாணவர்கள் மூலமாக கொஞ்சோண்டு சர்க்கரை வாங்கினேன். அந்த சர்க்கரைக்கு ஆலா ஹசரத் அவர்கள் காசை கொடுத்தார்கள் என்று வரலாறு பதிவாகி இருக்கிறது. இன்றைக்கும் ஒரு நூற்றாண்டை கடந்து ஆலா ஹசரத் அவர்கள் குறித்து நாம் பேசுகிறோம் என்று சொன்னால் அவர்கள் வாழ்க்கையில் காட்டிய பேணுதல். ஆலா ஹசரத் அவர்கள் மட்டுமல்ல, நமதூரில் வாழ்ந்த மூத்த அறிஞர்கள் என்று போற்றப்படுகிற அல்லாமா அரபி ஹசரத் அவர்கள் நமக்கெல்லாம் உங்களுக்கெல்லாம் தெரியும். ஆலா ஹசரத் அவங்களுடைய வீட்டுக்கு முன்னால் காலி இடம் இருக்கும். ஆனால் அந்த காலி இடத்துல என்ன செய்ய மாட்டாங்க, கிராஸ் பண்ணி போக மாட்டாங்க, சுற்றிக்கிட்டு தான் போவாங்களாம்.
ஏங்க இப்படி அஜித், ஏங்க அஜித் இப்படி பக்கமாக சாட்டா போகலாம சுற்றிக்கிட்டு போகிறீங்க, அடுத்தவங்களுடைய இடத்தில் என்ன செய்யக்கூடாது, அனுமதி இல்லாமல் செல்லக்கூடாது என்று சொல்வார்கள் என்று பெரியவங்களாம் சொல்கிறாங்க. அவங்க கூட வாழ்ந்தவர்கள் சொல்லித் தருகிறார்கள். அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் காட்டிய பேணுதல். நெய் வியாபாரம் பண்ணாங்க. வெயில் காலத்தில் என்ன செய்யும், நெய் கொஞ்சம் தண்ணியாட்டம் இருக்கும், பனிக்காலத்தில் கொஞ்சம் உறைவாக இருக்கும். அளவில் மோசடி செய்துவிடக்கூடாது என்பதற்காக வேண்டி கொஞ்சம் கூடுதலாக என்ன செய்வாங்க, ஊற்றி கொடுப்பாங்களாம். அவர்கள் தம்முடைய வாழ்க்கையில் வியாபாரத்தில் காட்டிய பேணுதல். குளிக்கும் போது கூட என்ன செய்வாங்க, யாருக்கும் தெரியாமல் குளிப்பாங்களாம். ஒரே மாதிரியான ஆடைகளை வாங்கிக் கொள்வார்கள் என்று சொல்றாங்க அவருடைய பிள்ளைகள். காரணம், அந்த அளவுக்கு யாரும் தன்னுடைய மானங்களை பார்த்துவிடக்கூடாது என்பதற்காக வேண்டி அவர்கள் காட்டிய பேணுதல். நமதூரினுடைய மூத்த ஆலிம் பெருமக்கள் இப்படி தங்களுடைய வாழ்க்கையில் எந்த அளவுக்கு பேணுதலாக நடந்து கொண்டதின் காரணமாகத்தான் இன்றைக்கும் நாம் எல்லாம் அவர்களை குறித்து பேசிக் கொண்டிருக்கிறோம். இப்படித்தான் நமக்கு வாழ்ந்து காட்டி இருக்கிறார்கள். நாம் பேணுதலாக வணக்கசாலியாக ஆக வேண்டும் என்று சொன்னால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்கள் அல்லாஹ் தடுத்த காரியத்தை விட்டு தவிர்ந்து கொள்ளுங்கள், நீங்கள் வணக்கசாலியாக ஆகிவிடலாம் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். எனவே அப்படிப்பட்ட வணக்கசாலியாக அல்லாஹ் தாலா நம் அத்துணை பேரையும் ஆக்கியருள் புரிவானாக. அல்லாஹ் தாலா சந்தேகமானதை விட்டு தவிர்ந்து வாழக்கூடிய நல்ல நசீவை தருவானாக. நம் அத்துணை பேருக்கும் மீதம் இருக்கக்கூடிய நோன்பையும் தராவீகையும் சலாமத்தாக நிறைவேற்றக்கூடிய நசீவை அல்லாஹ் தருவானாக. லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற திருக்கலிமாவை கூறி இமானோடு மரணிக்கிற உயர்ந்த நசீவை அல்லாஹ் தாலா அத்துணை பேருக்கும் தருவானாக. ஆமீன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.